ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to Bhuvana'S Kitchen. இன்றைக்கி நம்ம வந்து பலாப்பழம் ஜூஸ் பார்க்க போகிறோம். வாங்க, அது எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். பலாப்பழம் வந்து நான் கொட்டை எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணி நல்லா பொடியாக கட் பண்ணி மிக்ஸி ஜாரில் போட்டு வச்சுருக்கேன். ஏற்கனவே ஒரு சுற்று ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டு லைட்டாக ஓட்டிட்டேன். இப்போ வந்து இன்னும் கொஞ்சம் பால் ஊற்றி வந்து அரைக்கலாம். இப்போ வந்து பால் ஊற்றி அரைச்சாச்சு. இதில் சுகர் ஏற்கனவே வந்து பலாப்பழத்தில் இருக்கும். அதனால் நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு சுகர் வேணுன்னா ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து ஒரு கிளாஸில் மாற்றிடலாம். இது இப்போது இதில் வந்து நான் பாதாம் பிசினியும் சப்ஜா விதையும் ஏற்கனவே ஊற வச்சு இதில் போட்டிருக்கேன். இப்போ வந்து அந்த ஜூஸ் ஊற்றிடலாம். பலாப்பழம் ஜூஸ் ஊற்றி ஊற்றியாச்சு. இதை அப்படியே ஒரு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பலாப்பழம் ஜூஸாகவும் சொல்லலாம், இது ஷேக்காகவும் சொல்லலாம். Two in one. Try பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்டாக சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you. Welcome to Bhuvana'S Kitchen.